Welcome to our channel. First, இப்போ இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கிற கோல்டு எப்படி உருவாச்சுன்னு தெரியுமா? அப்படி உருவான கோல்டை இது வரைக்கும் நம்ம எவ்வளோ மைன் பண்ணி எடுத்திருக்கோம் தெரியுமா? இந்த ரெண்டு கொஸ்டினுக்கான பதிலையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு, இந்த கோல்டு பூமிக்கு எப்படி வந்துச்சு? என்னடா எப்படி வந்துச்சுன்னு கேட்குறான், அப்போ கோல்டு பூமியில் உருவானது இல்லையான்னு தானே கேட்குறீங்க? ஆமாங்க, இந்த கோல்டு பூமியை சேர்ந்ததே இல்லை. இந்த கோல்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவானது சூப்பர் நோவா எக்ஸ்ப்ளோஷன்ஸில் தான். சூப்பர் நோவா எக்ஸ்ப்ளோஷன்ஸ்னால் என்னன்னா, ஒரு நட்சத்திரம் வயசாகி தன்னோட இறுதிக்கட்ட ஸ்டேஜில் வெடிச்சு செதறும். அதுக்கு பேர் தான் சூப்பர் நோவா எக்ஸ்ப்ளோஷன்ஸ். அந்த மாதிரி மிகப்பெரிய எக்ஸ்ப்ளோஷன்ஸில் தான் கோல்டு மாதிரியான ஹெவி மெட்டல்ஸ் உருவாச்சு. அப்படி வெடிச்சு செதறின சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ் தான் பூமி மேலே விழுந்துச்சு. அப்படி விழுந்த அந்த பார்ட்டிகல்ஸ் ஸ்பேஸ் டஸ்டோட சேர்ந்து பூமியோட ராக் லேயர்லேயே செட் ஆயிடுச்சு. இயற்கை பேரிடர் காரணமாக பூமியின் மேல் அடுக்குக்கு மேலே வந்துச்சு. அதுக்கப்புறம் அதை நம்ம மைன் பண்ணி கோல்டாக வெட்டி எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி வெட்டி எடுத்த கோல்டு இது வரைக்கும் நம்ம எவ்வளோ கோல்டு வச்சிருப்போம் தெரியுமா உங்களுக்கு? அப்படி எவ்வளோ கோல்டு வெட்டி எடுத்திருக்கோம் நம்மளுக்கு உங்களுக்கு தெரியுமா? சொன்னால் நம்பவே மாட்டேங்க. இது வரைக்கும் ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் மெட்ரிக் டன் கோல்டு வந்து நம்ம இது வரைக்கும் மைன் பண்ணி வெட்டி எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, இன்னும் நம்ம இந்த பூமியில எவ்வளோ கோல்டு மைன் பண்ணி எடுக்க முடியும் தெரியுமா? சொன்னால் நம்பவே மாட்டேங்க. இன்னும் வெறும் அறுபதாயிரம் மெட்ரிக் டன் கோல்டு மட்டுமே நம்மளால வெட்டி எடுக்க முடியும். இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு கோல்டு எதனால வேல்யூ அதிகமாக இருக்குன்னு. எப்பயுமே நம்மளால ரீக்ரியேட் பண்ண முடியாத விஷயம், லிமிட்டடாக இருக்க விஷயம், அதுக்கு எல்லாத்துக்குமே வேல்யூ அதிகமாக இருக்கும். ஏன்னா பர்ச்சேஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, சப்ளைஸ் லிமிட்டடாக இருக்கும். லிமிட்டட் சப்ளைக்கு எப்பயுமே டிமாண்ட் அதிகம். அதனால தான் கோல்டுக்கு டிமாண்ட் அதிகம். நம்ம என்னைக்கு கோல்டை ரீக்ரியேட் பண்ணுறோமோ அன்னைக்கு கோல்டோட வேல்யூ இறங்கும். ஏன்னா நம்மளால் கோல்டை ரீக்ரியேட் பண்ணவே முடியாது. ஏன்னா அது நம்ம இந்த பூமியை சேர்ந்த மெட்டலே கிடையாது, ஸ்பேஸ்ல இருந்து வந்த மெட்டல். ஸோ அதனால கோல்டு என்றைக்குமே ராஜா தான். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த கோல்டு இப்போ வரைக்கும் நம்ம எடுத்த மொத்த கோல்டையும் நம்ம உங்கள் வீட்டில் இருக்க நகை, எங்கள் வீட்டில் இருக்க நகை, எல்லார் வீட்டில் இருக்க நகை, எல்லாருமே பேங்க்ல இருக்க கோல்டு பிஸ்கட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து மொத்தமாக உருக்கி ஒரு ஸ்கொயர் பாக்ஸில் போட்டு அடைச்சா எவ்வளோ பெரிய ஸ்கொயர் பாக்ஸில் வச்சு அடைக்கலாம்னு உங்களுக்கு தெரியுமா? அதுவும் சொன்னால் ஷாக்கிங் ஆவீங்க. மொத்தமாக இருபத்தி நாலு மீட்டர் இருபத்தி நாலு மீட்டர் இருபத்தி நாலு மீட்டர்ன்ற நாலு பக்கம் அடைச்ச நாலு பக்கம் இருபத்தி நாலு மீட்டர் உள்ள ஸ்கொயர் பாக்ஸில் அந்த ஒட்டு மொத்த கோல்டை அடைச்சிடலாம். உருக்கி அடைச்சா மொத்தமே அவ்வளோ கோல்டு தான் இருக்குது. உங்களுக்கு நம்பர் சொல்ல சொல்ல தான் பார்க்க பெருசாக இருக்கும். ஆனால் ஒட்டு மொத்த கோல்டையும் அந்த ஸ்கொயர் பாக்ஸில் போட்டு அடைச்சிடலாம். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள்.